சரி, பத்திநாதன் அண்ணா எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், பத்திநாதன் எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்களாம் எழுத ஆரம்பிக்க வரோம். அதுக்கப்புறமா இந்த மக்களுடைய பாடல்களை இல்லை இது புலம்பெயர் இலக்கியத்துக்குள்ள இந்தியாவில் இருக்கக்கூடிய இங்கே இலங்கையிலிருந்து வந்த தமிழர்கள் பற்றி எதையாவது பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்கன்னா இப்போ வரைக்குமே அது ஒரு ஒடுக்கப்பட்ட இல்லை ஒதுக்கப்பட்டதாக தான் இருக்குது. அப்போ தான் நாங்கள் யோசித்தோம், புலம்பெயர்வர்கள் யார், நாம் யார், ஏன் இந்த பிரச்சனை நடக்குது, அப்போ நம்மளுடைய அடையாளங்கள்ல வந்து என்ன சிக்கல் இருக்குது, அப்போ நாம் எப்படி அடையாளப்படுத்தப்படணும். அவங்க எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே இலங்கையிலேருந்து கிளம்பி போய் மற்ற அந்த மேற்குலக நாடுகளில் தங்கி அங்கே புலம்பெயர்ந்து அங்கே போய் இப்போ வந்து குடியுரிமை பெற்று அவங்களாம் இருக்காங்க. நாம் இன்னும் அகதியாக தான் இருக்கோம். அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம பாடல்கள் தேவையில்லை, அவங்க அதை வந்து பேச வேண்டிய அவசியமும் கிடையாது, அவங்க பேசவும் மாட்டாங்க. இப்போ நாம் அவங்க பாடல்கள் வேறு, எங்கள் பாடல்கள் வேறு, எங்களுடைய சூழ்நிலைகள்ன்றது வேறு. இப்போ நாம் அவங்களுடைய கேட்டகரிக்குள்ளே, அவங்களுடைய வகைப்பாட்டுக்குள்ளே போக முடியாது. நாங்கள் தனியான ஆட்கள், நான் எங்களுடைய இலக்கியத்தை தனியாக தான் பேசணுன்றதை ஆரம்பித்து எடுத்துகிட்டு வரோம். இதான் எங்களுடைய சாதாரண புரிதல்ல தான் வருது.